இந்த வீடியோவில் உங்கள் யூடியூப் சேனலில் copyright வீடியோ இருக்கா, அப்படி இருந்தால் எத்தனை வீடியோ இருக்குது, அதில் copyright Cliam எத்தனை இருக்குது, copyright strike எத்தனை இருக்குது, அதெல்லாம் எங்கே போய் பார்க்கணும், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ரீசெண்டாக காப்பிரைட்னா என்ன அப்படிங்கிற ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அக்கா நீங்கள் சொல்லி தான் இப்படி காப்பிரைட்டுங்கிற விஷயமே எனக்கு தெரியும், எனக்கு இன்னும் என்னோட சேனலில் copyright இருக்கா, எத்தனை இருக்குது அப்படிங்கிறதே தெரியலக்கா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நான் காமிச்சிருக்க ப்ரொசீஜர் படி நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணுறப்ப உங்களுக்கு copyright strike copyright Cliam இருக்கா இல்லையா, அப்படி இருந்தால் எத்தனை இருக்கு அப்படிங்கிறது முதற்கொண்டு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி copyright Cliam இருந்தால் அது எதுக்காக வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதை டிசேபிள் பண்ணிருங்க. இப்போ வாங்க அதை எப்படி செக் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
அதுக்கு முதல்ல குரோம் ஆப்குள்ளே போய்க்குங்க. அதில் studio dot YouTube dot com அப்படின்னு டைப் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே நம்ம குரோமில் ஸ்டுடியோ ஓப்பன் ஆகும். நம்ம நார்மல் ஒய்டி ஸ்டுடியோ ஆப்புக்கும் இந்த குரோம் ஆப்புக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதில் ரொம்ப டீட்டெயில்டாகவே நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இதில் நீங்கள் இந்த வீடியோ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இதுவரையும் போட்ட வீடியோஸ் எல்லாமே வரும். வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் ரெண்டுமே வரும். ஸோ அதில் நான் இப்போ காமிச்சிருக்க இடத்துல ஃபில்டர்னு இருக்கா, அங்கே போய்க்குங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எது எதெல்லாம் ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலான்னு ஆப்ஷன் காமிக்கும். இதில் age restriction, copyright, made for kids அந்த மாதிரி நிறைய காமிக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் டேக் ப்ராடக்ட் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். அதில் ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் டேக்டு ப்ராடக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாள் போட்டிருப்பீங்களா அந்த வீடியோ, அதில் எது டேக் பண்ணியிருக்கீங்க ப்ராடக்ட்டை அப்படிங்கிறத ஃபில்ட்ரு பண்ணி அது கொண்டு வந்துடும். ஸோ இது எதுக்காக யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நூறு வீடியோலையும் போய் பார்க்குறதுக்கு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி பார்க்குறப்போ அந்த வீடியோ எக்ஸாக்டாக உங்களுக்கு கிடச்சிரும். நான் ஏன் இப்போ டேக் ப்ராடக்ட் எடுத்து காமிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னட்ட இப்போதைக்கு எந்த வீடியோலையும் copyright இல்லை, ஸோ எடுத்து காமிக்க முடியாது. அதுக்காக தான் எக்ஸாம்பிளுக்கு இதை எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்களா, இப்போ நான் ரெண்டு ப்ராடக்ட்டு தான் டேக் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த ரெண்டு வீடியோ மட்டும் எனக்கு வந்துருச்சு. ஸோ இது மூலயமா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ அதே மாதிரி ஃபில்டரில் copyright அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். பார்த்தீங்களா, நோ மேட்சிங் வீடியோன்னு வருது. அப்போ எனக்கு copyright வீடியோ இல்லை. இதே உங்களுக்கு copyright இருந்துச்சு, கிளைம் ஆர் ஸ்ட்ரைக் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல எந்த வீடியோலலாம் இருக்கோ அது ஷோ ஆகும். ஸோ அதை பொறுத்து நீங்கள் பக்கத்தில் எப்படி டீட்டெயில் சேஞ்ச் பண்ணணுமோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இவ்வளோ ஈஸியாகவே உங்களுக்கு எத்தனை வீடியோ copyright இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எத்தனை பேருக்கு copyright இஷ்யூ இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.